விடிய விடிய படிக்கிறதுனால மட்டும் அதிக மார்க் கிடைக்காது. அதே மாதிரி புஸ்தகத்தில் அண்டர்லைன் பண்ணி அதை மட்டும் திரும்ப திரும்ப படிக்கிறது, படித்த உடனே எழுதி பார்க்கறதெல்லாம் ஃபுல் மார்க் வாங்குறதுக்கு சயின்டிஃபிக்லி உதவாது. நிறைய மார்க் வாங்குறதுக்கு மூணு வழிகள் இருக்கு. நம்மால ஃபுல் மார்க் வாங்க முடியும்னு நம்புறது தான் முதல் பாயிண்ட். ஏன்னா மாணவர்களை நல்லா படிக்கிறவங்க, ஆவரேஜ், மோசம்னு பிரித்து வைக்கிறாங்க. இது அந்த மாணவர்களும் நம்புறாங்க. இது உண்மை இல்லை. சரியான வழியை ஃபாலோ பண்ணுனா எல்லா ஸ்டூடெண்ட்டும் அதிக மார்க் வாங்க முடியும்னு சொல்லணும். இதை ஸ்டூடெண்ட்டும் நம்பணும். ரெண்டாவது, ரெகுலர் இன்டர்வல்ல படிக்கிறது. சுமார் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் மட்டும் படிக்கிறது தான் பிரெயினில் நல்லா ரெஜிஸ்டர் ஆகும். ஸோ இந்த அளவு படித்ததும் குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் பிரெயினுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு திரும்பவும் படிக்கணும். படித்ததை வெளியே கொண்டு வர்றது தான் மூணாவது முக்கியமான வழி. படித்தது எந்த அளவுக்கு பிரெயினில் ரெஜிஸ்டர் ஆகியிருக்குன்னு சொல்லி பார்க்குறதோ இல்லை எழுதி பார்க்குறதோ ரொம்ப முக்கியம். முழுசாக சொல்லவோ எழுதவோ முடியலைன்னா சரியாக படிக்கலைன்னு அர்த்தம். திரும்பவும் படித்து பிரெயினில் ரெஜிஸ்டர் பண்ணணும். எப்பவும் ஞாபகம் இருக்கிற மாதிரி பிரெயினில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டா நிச்சயம் ஃபுல் மார்க் கிடைக்கும். மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.